வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தரிசிக்கக்கூடிய சிவஸ்தலம் சௌந்தரநாயகி உடனுறை நந்தீஸ்வரர் சிவஸ்தலம். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் இருக்குது. ஹாய் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போகிற சிவன் கோயிலுக்கு நந்தியூர் ரோட்டுள்ள போகணும். இதான் இதுதான் நம்ம போகிற சிவன் கோயிலுக்கான வழி. இது பேர் வந்து நந்தியோரம் ரோடு. இங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இல்லை த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் சிவன் கோயில் இருக்குது. இதான் இதுதான் நம்ம போகிற சிவன் கோயிலுக்கான வழி. இது பேர் வந்து நந்தியோரம் ரோடு. இங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இல்லை த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் சிவன் கோயில் இருக்குது. நண்பர் நண்பர்களே, நம்ம வர வழியில் இந்த கோயில் இருக்கும். இந்த கோயில் பேர் என்னென்னா புதுப்பாளையத்தம்மன் கோயில். சிவன் கோயில் போகிற வழியில் இந்த கோயில் இருக்கும். இதே நந்திபுரம் ரோட்டில் இருக்கும் புதுப்பாளையத்தம்மன் கோயில். இந்த வழியாக தான் நம்ம போகணும். பாருங்கள், கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கும். கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஏரி இருக்கும். ஏரியே ச ஏரிக்கு எதிரில் தான் கோயில் இருக்கும். வந்து லெஃப்ட் சைடு திரும்பணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு வழி போவோம். அதில் லெஃப்ட் சைடு திரும்பணும் கோயிலுக்கு. அப்படியே ஏ லெஃப்ட் சைடு திரும்பினீங்கன்னா அப்படியே ஏரி ஏரிக்கு ஆப்போசிட்டில் அதை தெரியுது பாருங்கள் சிவன் கோயில். நம்ம பார்க்கக்கூடிய பழம்பெரும் கோயிலில் முதல் கோயில் இது. வணக்கம் நண்பர்களே, வந்தீங்கன்னா காலனி கழட்டி விட்டுட்டு இதுதான் சிவன் கோயிலுடைய வெளிப்புற தோற்றம். இங்கே இருக்கிற நந்தீஸ்வரர், அருள்மிகு நந்தீஸ்வரர் திருக்கோயில். இங்கே இருக்கிற சிவன் பேர் வந்து அருள்மிகு நந்தீஸ்வரர் திருக்கோயில். உள்ள நுழைஞ்சு வலது பக்கம் திரும்பினா நந்தி இருக்கும். நண்பர்களே, உள்ள சன்னதியை வீடு எடுக்க அனுமதி தரலை. இது அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய சன்னதி. மேலும் இங்கே பெருமாள் சன்னதி, வேப்ப மரத்துக்கு அடியில் விநாயகர் சன்னதி இருக்குது, முருகன் சன்னதிகள் இருக்குது. கோயிலுக்குள்ளே மரங்கள் நிறைந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சிவன் பார்வதி சிலையாகவும் சூரியன், அரச மர அரச மரம் வேல மரத்துக்கு அடியில் நாகபந்தம் விநாயகர் இருக்காங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.